பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அடே, நம்ம என்னதான் வந்துட்டு இந்த சேனலை வந்து மாமா டிவி மாமா டிவி அப்படின்னு சொன்னாலும் ஓப்பனாக பண்ணுறானுங்களே. இவனுங்களாம் கேம் விளையாட வந்தானுங்களா இல்லை இந்த இடத்த வேறு ஏதாவது நினச்சிட்டானுங்களான்னு தெரியல. ஏன்னா நேற்று நைட்டு வந்து நம்மளோட ஆதிரை அண்ட் எஃப்ஜேக்குள்ள ஒரு டாக், அதை பார்த்தா லவ்வுன்னு கூட சொல்ல முடியாது. அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, லவ் ட்ராக் ஓட்டுறாங்கன்னு கூட சொல்ல முடியாது. அதுக்கும் எக்ஸ்ட்ரீமாக காஜ் பிடிச்சி அலையிறானுங்க. அதுலேயும் நம்ம ஆதிரை எல்லாத்துக்கும் டபுள் மீனிங், எஃப்ஜே அதுக்கும் மேலே டபுள் மீனிங். அவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி இவன் சும்மா இருக்க மாட்றா, போய் போய் அவனே தான் உரசிக்கிட்டு இருக்கா. லிட்ரலி எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, லைக் அவங்க வந்து ஏதோ ஒரு அவங்களோட ஃப்ரெண்டை சொல்லி அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் இருந்துட்டு லெஸ் அப்படின்றான், லெஸ்பியனா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஸோ அதை வந்து லெஸ்ஸா மோரா நமக்கு புரியாதான் அப்படின்ற மாதிரி லெஸ் மோர் அப்படின்போது ஆமாம் இப்போ அப்படிதான் அப்படின்போது சொல்லவே இல்லை என்கிட்ட அப்படின்னு இவன் கேட்கவும், ஆமாம் நீ ஒரு பூமர், உன்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்றாங்க. ஏன் இவர் பூமர் அப்படின்னா, அவர் ஒரு நாள் சொல்லியிருந்தார், ரம்யா வந்து நல்லா சுடிதார்லாம் போட்டு தலை சீவி குங்குமம்லாம் வச்சுருந்தது பிடிச்சிருந்துச்சு, எனக்கு பொண்ணுங்க அப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னாரு. ஸோ பொண்ணுங்கன்னா நீ இப்படி தான் பேசுகிறல்ல, நீ பூமர் தானே அப்படின்போது எனக்கு அப்படி இருந்தால் பிடிக்கும்னு தான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க கேட்குறாங்க நம்ம ஆதிரை, சரி நேற்றுலாம் நீ என்கிட்ட சரியாகவே பேசலை ஏன் அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறார், அதுக்கான சுச்சுவேஷன் அமையும் இல்லை, அண்ட் எனக்கு அதுக்கு நேற்று பேசுகிற மூடும் இல்லை, டென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்போது வேறு என்ன மூடில் இருந்த, இதெல்லாம் என்ன பிக்கப் லைன் தானே, அவனை எப்படியாவது அந்த ட்ராக்கு கொண்டு வரணும், எடுத்ததுமே லவ் ட்ராக் வச்சு ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆதிரை. சி அவள் இப்படி பண்ணுறது கூட ஓகே, எல்லா சீசன்லையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்த உடனே என்ன இவன் கலையை நாமினேட் பண்ணும்போது ஒரு ரீசன் சொன்னா பார்த்தீங்களா, இவெல்லாம் என்னத்தை கிழிச்சிட்டான்னு இங்கே வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு, அண்ட் இவன் ஏன் உள்ளே இருக்கணும் அப்படின்னு கேட்டா, அதை பார்த்து நான்லாம் அப்படியே விசில் அடிச்சு இப்போ வேற லெவலில் இந்த பொண்ணு பேசும் போல இருக்கு, பயங்கரமாக கேம் ஆடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ என்னத்தை கிழிக்க இப்போ வந்திருக்கேன்னு இப்போ தானே தெரியுது, சும்மா இருக்கிறவனா போயிட்டு அப்போ நீ வேற என்ன மூட்ல இருக்க அப்படின்னு சொல்லி கேமராவை மறிச்சு ஏதோ ஏ கண்டென்ட் பேசுறாங்க. அதை அவனும் இருந்துட்டு ஏ என்ன இப்படியெல்லாம் ஏ கண்டென்ட் பேசுற அப்படின்னு அவன் கேட்குறான். அண்ட் இவங்க மறுபடியும் நீ என் வீட்டுக்கு வா, சி நார்மலா ஏ நம்ம ஷோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வா, டச்சில் இரு அப்படின்றது வேற, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்றாங்க. அவருன்ட்டு ஏ உன் வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ண அப்படின்போது ஏ சும்மா ஜென்ரலாக சொன்னேன் அப்படின்னு. சரி ஓகே வரேன், ஆல்ரெடி ஒரு பிளான்லாம் போட்டு வச்சிருக்காங்களாம், பெங்களூரில் பிரவீன் வீட்டுக்கு போகணும், கெமி வீட்டையும் தனியாக தான் இருக்காங்களாம், ரெண்டு பெட்ரூம் சும்மா வேஸ்ட்டாக இருக்கான், அதை வேற ஒரு பிளான் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு சரி பார்ப்போம், நீ எல்லாம் அவங்க கூட டச்சில் இருக்கியான்னு தெரியல, ஆனால் என் கூட டச்சில் இரு அப்படின்னு இவங்க கொஞ்சவும் அவன் இருந்துட்டு ஏய் உன்னை இப்போ பாரு டச் பண்ணிகிட்டே இருக்க முடியுமாடி அப்படின்னு அவன் டபுள் மீனிங்கில் பேசவும், சி அந்த வேர்ட்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, ஒரு வேர்டை நார்மலாக சொல்கிறதுக்கும் வியானாவை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் பேசுறது, வியானா கொஞ்சம் பேசுறது கூட ஓகே, அவங்க அவங்க டோன் அப்படி இருக்கு அது கூட ஓகே. ஆனா ஆதிரை ரொமான்ஸ்ன்ற பேர்ல வலிரா பாருங்க, சி கன்றாவியா இருக்கு. அவன் ஓப்பனாவே கலாய்ச்சிட்டான், அம்மா அம்மா பாத்துக்கோங்க, உங்க பொண்ணை பாத்துக்கோங்க, ஒத்த ரோசா அழகா ஒரு புள்ளைய வளர்த்து வச்சிருக்கமா. ஏன்னா அவ ஏ கண்டென்ட் வந்து இவன் கிட்ட மட்டும்தான் பேச மாட்டாளாம், எல்லார்கிட்டயும் பேசுவாளாம். லிட்ரலி இந்த வீட்டுக்குள்ள வந்து அது சுபிக்ஷா, கெமி ரம்யா அப்படின்னு நான் எல்லார்கிட்டயும் ஏ கண்டென்ட் பேசுவேன் அப்படின்னு இவ சொல்லவும், அவ இருந்துட்டு ஏ பொண்ணுங்க கிட்ட பேசுவோம் பசங்க கிட்ட பேசுவோம் வித்தியாசம் இருக்குது தானே அப்படிங்கும்போது நான் பசங்க கிட்டயும் தான் பேசுவேன், போடா பூமர், பொண்ணுங்கிட்ட தான் பேசணும் பசங்க கிட்ட தான் பேசணும்னு சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்போது ஒத்த ரோசா ரொம்ப நல்லா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க அப்படின்றாங்க. நீ இதெல்லாம் ஏன் இவங்க நார்மலைஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. நீ பர்சனலாக என்ன கன்றாவியாக வேணா இருந்துட்டு போ, எவ்வளோ கேவலமாக வேணா இருந்துட்டு போ, அதை ஓப்பனாக நான் இப்படி தான் ஏ ஜோக் பேசுவேன், இதுதான் வந்து ஜென்சி கல்ச்சர், உருப்படுறதுக்கு இந்த ஜென்சி கல்ச்சரில் ஒன்றுமே இல்லையா, கெட்டு போகிறதுக்கும் நாசமாக போகிறதுக்கும் தான் இப்படி இருக்கா. சி நம்ம பேசுறது ஒரு விஷயமா அப்படின்னு யோசிப்போம். பட் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பேசும்போது ஸ்மோக் பண்ணும்போதோ ட்ரிங்க் பண்ணும்போதோ பான் போக்கும்போதோ நமக்கு டொப்பமைன் அப்படின்றது கிரியேட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அதெல்லாம் நமக்கு மறுபடியும் மறுபடியும் செய்யணும் அப்படின்னு தூண்டும். அப்போது நம்ம வேற நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இப்போ படிக்கிறோம் இல்லை ஒர்க்கில் இருக்கோம் அதிலெல்லாம் விட்டு இது பக்கம் நம்ம தேடி போக வேண்டிய வழி நம்ம மைண்ட் வந்து ஓ எனக்கு இது சந்தோஷத்தை கொடுக்குது, என் மூளை சொல்ல ஆரம்பிச்சிடும், ஓகே எனக்கு இது சந்தோஷத்தை கொடுக்குது, இந்த தப்பான விஷயத்தை பேசும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அதில் ஸ்பாயில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாத இந்த கன்றாவி கண்டென்ட்டை ஏன் இவனுங்க காமிக்கிறாங்க? லைவ்ன்ற பேரில் இவனுங்க ஒரு நாள் கழிச்சு தான் இதை காட்டுறாங்க, ஆனால் இதெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. அண்ட் இன்னைக்கு காலையில் அதுக்கும் மோசமாக Aurora Aurora அண்ட் துஷார் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ அரோராக்கு ஒரு டவுட் இருக்கு, எங்க கமருதீன் தன்னை லவ் பண்றானோ அப்படின்னு. ஏன்னா நேற்று வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு இவங்க அரோரா நான் போறேன் அப்படின்ட்டாங்க. அரோரா போறாங்கன்னு சொன்ன உடனே மார்கழி மாச டாக் மாதிரி நம்மளோட கமருதீனும் நானே போறேன், அரோரா போனா நானும் போறேன் அப்படின்னா. ஸோ அதுவே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்க கொஞ்சம் பேருக்கெல்லாம் ஒரு ஏன் அவன் இப்படி நடந்துக்கிறான், அது நேற்று சுபிக்ஷாவாகட்டும் இல்லை வியானாவாகட்டும் ரெண்டு பேரும் பேசினாங்க, இவெல்லாம் எதுக்கு கேம் விளையாட வந்திருக்கானா, எது அவ போனா இவன் உடனே பின்னாடி போயிடுவானா அப்படின்ற மாதிரி சுபிக்ஷாலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவனுக்காக அவளுக்காக தான் கமருதீன் வெளியே வந்தாரு. அதை இன்னைக்கு அவங்க சொல்றாங்க லைக் துஷார் கிட்ட. So it's also kind of பொசசிவ்னஸை create பண்ண ட்ரை பண்றாங்க போல இருக்கு துஷார் துஷார் கிட்ட. ஸோ அவர்கிட்ட சொல்கிறாங்க, கமருதீன் வந்து இப்படி சொல்கிறான், எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, அவன் ஒருவேளை என் மேலே இன்ட்ரெஸ்டடாக இருப்பானோன்னு தெரியல. அப்போ துஷார் சொல்லிட்டார், இதெல்லாம் வந்து சும்மா மேபி ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்கலாம், வேறு ஏதாவது வந்து அப்படி ஓப்பனாக உனக்கு தெரியிற மாதிரி இருந்தால் அப்போ கேளு அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டும் அரோரா அவங்களோட ஒரு பாஸ்ட் லைஃப் பற்றி சொல்கிறாங்க. லைக் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டு மேல் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்களாம். ஸோ ரெண்டு பேருமே நெய்பர்ஸும் வேறையா. ஸோ ஒன்றாவே வந்து ஒர்க் போகிறது, நைட்டு ஒன்றா ஸ்டே பண்ணுறது, ஏதாவது ஹேங் அவுட் பண்ணுறது, வீக்கெண்ட்ஸில் ஹேங் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருப்பாங்களாம். ஒரு நாள் பயங்கரமாக தண்ணி அடித்து இருக்காங்க. அரோராவும் வந்துட்டு ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவங்க கூட அவங்க எல்லாருமே ஒரே வீட்டிலே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நைட் அந்த ஒரு பையன் அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். பட் அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலையாம். நம்ம ஃப்ரெண்டாக எப்படி பிஹேவ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு பையன் அதில் தப்பாக நடந்திருக்கான். பட் அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலையா. அந்த ஷாக்லேருந்து மேடம் வெளியே வராமல் அவங்களும் ஓகே அப்படின்னு இருந்துட்டாங்களாம். பட் அடுத்த நாள் தான் அவங்களுக்கு ஐயோ நம்ம வந்துட்டு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தது ஒரு பெரிய தப்பாச்சே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேல் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா. கவனிச்சுக்கோங்க மக்களே, அந்த வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் அவங்க இருந்ததுல வினோத், கம்ருதீன், துஷார், இன்னைக்கு காலையில் கலையை பிடிச்சி சுற்றிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லா பசங்க கூடயும் Aurora is a common property அப்படின்ற மாதிரி எல்லார் கூடயும் உட்காந்து உரசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு துஷார் கிட்ட சொல்லும்போது அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா எனக்கு பசங்களையே பிடிக்கல, யாரை பார்த்தாலும் எனக்கு வெறுப்பாக இருக்குது, பயமாக இருக்குது, அதனாலேயே நான் பசங்க கிட்ட யார்கிட்டயுமே பேசுறது இல்லை, ஓப்பனாக எதையும் ஷேர் பண்ண மாட்டேன், அதுவும் பர்சனல் ஸ்டப்ஸ்லாம் சுத்தமாக ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய சம்பவத்தை சொல்கிறான். எங்கே போயிட்டுருக்கு நம்மளோட கல்ச்சர் அப்படின்னு எனக்கு புரியல. நம்ம ஆதிரை கிட்ட சொன்ன அதே தான், நீ எப்படியோ கெட்டு நாசமாக ஒளிஞ்சுப்போ, அது உன்னோட விஷயம், அது உன்னோட பர்சனல். நான் இவ்வளோ இப்படி கேவலமாக இருப்பேன், நான் அதை தான் பண்ணுவேன்னா நீ பண்ணிட்டு போ, அது தேவையில்லை எங்களுக்கு. ஆனால் அது இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் ஏன் கொண்டு வரீங்க? உங்களை பார்த்த நாலு பேரும் ஓகே அப்போ இது நார்மல் தான் போல இருக்குது, ட்ரிங்க் பண்ணுறதோ பசங்க கூட சேர்ந்து இருக்கிறதோ இதெல்லாம் ரொம்ப நார்மல் தான் போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. தெரியும் Aurora பயங்கரமாக நிறைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வச்சுருக்காங்க, நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்றது தெரியும். பட் தெரிஞ்சும் இதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணி உங்களுக்குலாம் என்ன கிடைக்க போகுது? இவங்கெல்லாம் ஒரு அஜெண்டாவில் இருக்காங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எப்படி இந்த லெஸ்பியன் கே அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அஜெண்டா பீப்புளோ அதே மாதிரி இவங்களும் இப்படி ஒரு கல்ச்சரை ஸ்பாயில் பண்ணுறதுக்காகவே, பிக் பாஸ்ன்றதே கல்ச்சரை ஸ்பாயில் பண்ணுறது தான், அதுலேயும் இவங்களாம் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களே அவங்கள அப்படி தான் ரிவீல் பண்ணுறாங்க. அவங்களே சொல்கிறாங்க என் பாய் ஃப்ரெண்ட் என்னை வந்து பலூன் அக்கான்னு கூப்பிடுவான்னு சொல்லி சிரிச்சுக்கிறாங்க. அவங்கள நம்ம பலூன் அக்கான்னு சொல்லக்கூடாது, அது என்னடா வேர்டு அப்படின்னு நாம பேசினாலும் அவங்களே நான் என்னை பலூன் அக்கான்னு சொல்லுவாங்க. நான் இப்படி தான் டச்சியாக இருப்பேன், பசங்க பொண்ணு யார்கிட்ட இருந்தாலும் நான் இப்படி தான் டச்சியாக இருப்பேன். வாட்ஸ் that? டச்சியாக இருக்கிறது நல்ல விஷயமா? ஸ்கூல்லே குட் டச் பேட் டச் அப்படின்னு நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இருந்து சொல்லி கொடுக்கணுன்றோம். ஆனால் நான் இப்படி தான் டச்சியாக எல்லார்கிட்டையும் இருப்பேன்றது கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை இவனுங்க வேற டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க பாருங்களேன். சேனல் சைடும் இதை டெலிகாஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப கேவலமாக அருவருப்பாக இருக்குது கேட்குறதுக்கே. ஸோ உண்மையாக சொன்னால் நம்மளை பூமர்னுவாங்க. ஸோ பாப்போம் இன்னும் வேற எல்லாம் நடக்குது, இன்னும் எவ்வளோ கன்றாவியான விஷயங்களை பார்க்க போகிறோம்ன்றது தெரியல. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.